இன்றைய வசனம் எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். பாவம் மன்னிக்கப்பட வேண்டுமானால் இரத்தம் சிந்தப்பட்டே ஆக வேண்டும். அதற்காகத்தான் இயேசு இந்த உலகத்திற்கு வந்து மிகவும் பாடுபட்டு வேதனையை அனுபவித்து இரத்தம் சிந்த வேண்டியதாய் இருந்தது. பிரியமானவர்களே, கர்த்தரிடத்தில் இருந்து நாம் பெற்றுக்கொள்கிற மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் பாவ மன்னிப்பாகும். கர்த்தருக்கு அற்புதம் செய்வது, தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றுவது, வியாதிகளை குணமாக்குவது எளிதான ஒரு காரியம். எந்த அற்புதத்தையும் செய்ய வல்லமை உள்ள தேவன் நம்முடைய தேவன். ஆனா பாருங்க, பாவங்கள் ஒரு மனுஷனுடைய வாசல்ல படுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. பாவம் மகா கொடியது பிரியமானவர்களே. பாவத்தை மன்னிப்பதற்கு பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண், இரத்தத்திற்கு இரத்தம் என்ற நியமத்தை குறித்து மனிதனை விடுதலையாக்குவதற்கு ஆத்தும வருத்தத்தோடு அவர் தம்முடைய ரத்தத்தையே சிந்தி கொடுத்தார். நீங்கள் நினைக்கலாம் கர்த்தர் பாவத்திற்காக மரித்தார் என்று சொல்லி. எண்ணினால் போதாது பிரியமானவர்களே. சிலுவை அண்டை வந்து நின்று அந்த முள்மூடி சுட்டப்பட்ட தலையிலிருந்து விழுந்த இரத்தம் என் மேல் விழட்டும், என் பாவங்களை மன்னிக்கட்டும் என்று சொல்லி அறிக்கையிடும்போதுதான் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும் பிரியமானவர்களே. ஏதோ இயேசு உலகத்திற்காக மரித்தார், பாவத்தில் பாவ பாவத்திற்காக மரித்தார் என்று சொல்லி விட்டு போய் விடுவதனால ஒரு பிரயோஜனமும் இல்லை பிரியமானவர்களே. வேதம் சொல்லுது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்லி நீதிமொழி நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதிமூணிலே வாசிக்கிறோம். தம் நம் பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி ஒன்று யோவான் ஒன்று ஒன்பதுல விட வாசிக்கிறோம் பிரியமானவர்களே. அப்படியானால் பாவங்கள் உங்களுக்கு மன்னிக்கப்படும் போதுதான் உங்களுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகும். யாரா இருந்தாலும் கூட நமக்கும் தேவனுக்கும் உள்ள ஒரு உறவு ஏற்பட வேண்டுமானால், நம் பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமானால் நமக்கு இயேசு கிறிஸ்து தேவை. நாம் அந்த பாவத்திலேயே நாம் வாழும்போது நிச்சயமா நம்முடைய உள்ளத்துக்குள்ளே ஒரு சந்தோஷம் இருக்காது, ஒரு நிம்மதி இருக்காது பிரியமானவர்களே. கர்த்தருக்கும் நமக்கும் இயேசுப்பாவுக்கும் நமக்கும் உள்ள ஒரு தொடர்பு இருக்கும் பொழுதுதான் ஒரு சந்தோஷம் ஏற்படும். அதே போல பாவத்திலிருந்து நாம் மீட்கப்படும் பொழுதுதான் ஒரு பெரிய சமாதானம், சந்தோஷத்தை நம்முடைய உள்ளத்துக்குள்ளே கர்த்தர் தருகின்றார். நீங்களும் கூட ரட்சிக்கப்பட்டு இருளின் ஆதிக்கத்திலிருந்து விலகி ஒருவேளை கர்த்தருடைய குடும்பத்துக்குள்ள வரும்போது பரலோகத்தில் ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகும். நீங்க குடும்பமா ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று அபிஷேகம் பெற்றுக்கொள் கொண்டிருக்கலாம். ஒருவேளை பெற்றுக்கொள்ளும் போது எந்த ஒரு சாபமும் நம்மை பின்தொடர முடியாது பிரியமானவர்களே. முழு முழு குடும்பமா நம்ம ஞானஸ்நானம் எடுத்து ரட்சிக்கப்பட்டு ஒரு நபர் இல்ல, சில குடும்பங்கள்ல ஒருவேளை ஒரு நபர் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், ரெண்டு பேர் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம். ஒருவேளை நீங்க இன்னொரு நபருக்காக கூட நீங்க ஜெபித்து கொண்டிருக்கலாம். முழு குடும்பத்துக்குள்ளும் அந்த பூரணமான அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் இயேசப்பாவை ஏற்றுக்கொண்டு அவரோடு கூட ஜெப வாழ்க்கையிலே நாம் ஐக்கியப்படும் பொழுது பெரிய ஒரு சந்தோஷத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். சாபம் நம்மை பின்தொடர முடியாது பிரியமானவர்களே. எகிப்தியர் இஸ்ரவேலரை சிவந்த சமுத்திரம் வரையிலும் பின்பற்றி வந்தாங்க, விரட்டி வந்தாங்க. ஆனா சிவந்த சமுத்திரம் ஞானஸ்நானத்திற்கு அடையாளமாய் இருக்கிறது பிரியமானவர்களே. அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை தாண்டி வந்தபோது எந்த எகிப்தியனாலும் எந்த பார்வோனானாலும் எந்த குதிரை வீரனாலும் இஸ்ரவேலரை பின்பற்றி வர முடியாதபடி கர்த்தர் சிவந்த சமுத்திரத்துல எல்லாவற்றையும் தள்ளி மூடி போட்டார் பிரியமானவர்களே. எகிப்தியர் எல்லா எகிப்தியர் விரட்டி கொண்டு வந்தார்கள். ஆனா குதிரை ரதங்கள் எல்லாம் இஸ்ரவேலரை வந்து பின்பற்றி விரட்டி வந்தாங்க இல்லையா? அவங்களெல்லாம் தள்ளி ஆழியில தள்ளி சிவந்த சமுத்திரத்துல எல்லாவற்றையும் தள்ளி மூடி போட்டார் என்று சொல்லி நாம் வேதத்துல வாசிக்கிறோம் இல்லையா? ஒருவேளை நீங்க கூட குடும்பமா இன்னும் ரட்சிக்கப்படாமல் இருக்கலாம். இல்லை என்றால் குடும்பத்தில் ஒரு நபருக்காக கூட நீங்க ஜெபித்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்வார். குடும்பமாய் உங்களுக்கு ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ளும்படி உங்களுக்கு உதவி செய்வார். பிரியமானவர்களே, மனம் கலங்காதீங்க. நிச்சயமாய் உங்களுக்கு பெரிய காரியங்களை கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டு முழு குடும்பமாய் உங்களுக்கு ரட்சிப்பின் சந்தோஷத்தை தந்து உங்கள உங்களுக்கும் இயேசப்பாவுக்கும் உள்ள ஒரு தொடர்பை ஏற்படுத்தி தருவார். நீங்க மனம் சோர்ந்து போகாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு விரோதமாக எந்த விதமான ஒருவேளை முற்பிதாக்களுடைய பாவங்கள் சாபங்கள் நிமித்தம் ஒருவேளை உங்கள் குடும்பத்துக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனைக்கு மேல பிரச்சனை ஒருவேளை வந்து கொண்டிருக்கலாம், நோய்க்கு மேல நோய் வந்து கொண்டிருக்கலாம், வீணான செலவுகள் வந்து கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு சாபங்களா இருந்தால் கூட நீங்க முழு குடும்பமாய் என் ஆண்டவருடைய கரத்துக்குள்ளே வரும்பொழுது, இயேசுவின் இரத்த கோட்டைக்குள்ளே வரும் பொழுது, வேண்டாத அந்த நீங்க முழு குடும்பமாய் இரட்சிப்பின் சந்தோஷத்தை நீங்க பெற்றுக்கொள்ளும் பொழுது எகிப்தியருடைய அந்த அஹ், காரியங்கள் எல்லாம் உங்களை விட்டு அது அழிந்து போகும். கர்த்தர் அஹ், பெரிய ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு தந்து பூரணமான இரட்சிப்பை தந்து சத்துரு தொடாதபடி, சாபம் பின்தொடர்ந்து வராதபடி, முற்பிதாக்களுடைய ஒருவேளை ஒரு சாபங்கள் உங்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டு இருக்குமானால் நீங்கள் முழு குடும்பமாய் இரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டு இயேசுவின் குடும்பத்துக்குள்ள நீங்க வந்தபடினால இயேசப்பா உங்களுக்கு பெரிய பாதுகாப்பு கொடுத்திருக்கிறார் இல்லையா? அப்படியானால் உங்களுக்கு எந்த விதமான சாபங்களும் உங்களை பின்தொடர்ந்து வராதபடி ஏசப்பா அவைகளெல்லாம் சுட்டெரித்து போட்டு விட்டார். பிரியமானவர்களே, நீங்க பயப்படாதீங்க, கலங்காதீங்க. கர்த்தர் உங்களுக்கு பெரிய எதிர்காலத்தை வச்சிருக்கிறார். நீங்க மனம் சோர்ந்து போகாதங்க. எப்போதும் நீங்க ஜெப ஜெபத்திலே ஏசப்பாவோடு கூட பேச மறக்காதீங்க. கர்த்தர் உங்களை கரம் பிடித்து கொண்டு உங்களை நடத்துவார். எல்லா வகையிலும் நீங்க கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்க. ஏசப்பா உங்களை கரம் பிடித்து நடத்துவார். உங்கள் தேவைகளை சந்திப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஏசப்பாவுக்கும் உங்களுக்கும் உள்ள ஒரு தொடர்பை அதிகமாய் நீங்கள் ஆஹ் ஆஹ் இன்னும் வந்து அதிகமா அறிந்து கொள்ள, கர்த்தரை பற்றி அறிந்து கொள்ள ஜெபத்திலே நீங்க அதிகமா உறவாடுவதற்கு நீங்க ஆயத்தமாயிருங்க. தேவன் உங்களோடு கூட பேசுவார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேலைக்காக நன்றி ஏசப்பா. இந்த நாளிலும் கூட ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று சொல்லி ஏசப்பா அந்த வசனத்துல நாங்க பார்க்கிறோம். ஏசப்பா, எங்களுக்காக நீங்க கல்வாரியில் அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு ரத்தம் சிந்தி கடைசி சொட்டு ரத்தத்தையும் நீங்க ஆண்டவரே பூமியின் மணுமக்களுக்காக நீங்க சிந்தி கொடுத்து எல்லா பிள்ளைகளும் ஆண்டவரே பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு உம்முடைய பிள்ளைகளாக மாற வேண்டும் என்று சொல்லி ஏசப்பா இவ்வளோ ஆண்டவரே அப்ப எங்களுக்காக நீங்க தியாகம் பண்ணினீங்கப்பா. அதை நாங்கள் ஒவ்வொருவரும் உணர்ந்தவர்களாக, ஒவ்வொரு மக்களும் உணர்ந்தவர்களாக நாங்கள் உமக்கும் எங்களுக்கும் உள்ள உறவை ஏற்படுத்திக் கொள்ள, எங்கள் பாவத்திலிருந்து நாங்கள் மனம் திரும்பி ஆண்டவரே உம்முடைய அன்பை நாங்கள் அதிகமாய் அறிந்து கொள்ள ஏசப்பா ஒவ்வொருவருக்கும் நீங்க கிருபை தாங்க. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற எந்த குடும்பத்தின் பிள்ளைகளோ, ஒருவேளை அந்த குடும்பத்துல ஒரு நபர் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம் ஏசப்பா, அது நிமித்தம் மற்றவர்களுக்காக ஒருவேளை ஜெபித்து கொண்டிருக்கலாம். அவர்களும் ஏசப்பா அவர்களுடைய ஜெபத்தை கேட்டு அப்பா முழு குடும்பத்துக்கும் ஆண்டவரே பூரணமான ரட்சிப்பை நீங்க கொடுத்து இந்த பிள்ளைகள் ஆண்டவரே இந்த ஆண்டவரே அப்பா அந்த லெந்து நாட்களிலும் ஏசப்பா நீங்க எங்களுக்காக கல்வாரியிலே சிந்தின அந்த இரத்தத்தை நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நாட்களிலும் கூட ஏசப்பா உம்முடைய இரத்தம் இந்த பா உம்முடைய பிள்ளைகளுடைய பாவங்களை கழுவி மன்னித்து ஆண்டவரே உம்மண்டை கொண்டு வரட்டும். ஆண்டவரே உமக்கும் அவர்களுக்கும் உள்ள உறவை ஏற்படுத்தட்டும். ஆண்டவரே முழு குடும்பமாய் பிள்ளைகள் ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டு முழு குடும்பமாய் உம்மை துதிக்க நீங்க பிள்ளைகளுக்கு கிருபை தாங்கப்பா. எந்த விதமான ஆண்டவரே சாபங்களும் பாவங்களும் ஆண்டவரே முற்பிதாக்களுடைய சாபங்களும் பிள்ளைகளுடைய குடும்பத்தை ஆண்டவரை விரட்டி கொண்டு வராதபடி எகிப்தின் எகிப்தியருடைய சேனைகளைப் போல இஸ்ரவேல் ஜனங்களை விரட்டி கொண்டு வந்தது போல இந்த எகிப்தியர் விரட்டி கொண்டு வந்தது போல இந்த பிள்ளைகளை பாவம் பின்தொடர்ந்து வராதபடிக்கு ஆண்டவரே அவைகளை எல்லாம் நீங்க ஆழியிலே உடைய ரத்தத்தினால சுட்டெரித்து போடுங்கப்பா. எல்லாவற்றையும் அதம் பண்ணி போடுங்கப்பா. இந்த பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. உங்க அன்பை என்ன அதிகமா இந்த பிள்ளைகள் புரிந்து கொள்ள கிருபை தாங்க ஏசப்பா. நீங்க அப்படியே செய்கிறதற்காக நன்றி ஏசப்பா. பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.